அதே கரூருக்கு போவாரு. அங்கேயே 5 ஆண்டுகளுக்கு முன்பு மிக மோசமான அமைச்சர் செந்தில் பாலாஜி மிக மோசமானவர். அதே கரூருக்கு 5 ஆண்டுகள் கழிச்சு போய் இவரை விட உலகமாக உத்தமன் யாருமே இல்லை என்று சொல்வார். அன்பு சொந்தங்களே, ஆமாம், தமிழகம் மாறி இருக்கிறது, அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. என்ன மாறி இருக்கு? ஆட்சிக்கு வந்த பொழுது முதலமைச்சர் அவங்க வேட்டி கட்டினாங்க, இன்னைக்கு முதலமைச்சர் அவங்க பேண்ட் போடுறாங்க. இது மாறி இருக்கு. இது மாறி இருக்கா? மாறி இருக்கு. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கடந்த 4.5 ஆண்டுகள்ல 88 பேர் கள்ளச்சாராயத்தில் இறந்திருக்கின்றார்கள். வெறும் கள்ளக்குறிச்சியை மட்டும் பார்க்காது, சின்ன சின்ன ஊரிலும் 2 பேர், 3 பேர், 4 பேர், 88 பேர் கள்ளச்சாராயத்தில் இறந்திருக்கிறாங்க. இந்தியாவினுடைய இரண்டாவது பெரிய மாநிலம் மகாராஷ்டிராவுக்கு பின்பு தொழில்துறையிலே புரட்சி காட்டக்கூடிய ஒரு மாநிலம். கள்ளச்சாராய சாவு என்பது 88 பேர் 4.5 ஆண்டுகள்ல இந்தியாவில் எங்கேயும் கிடையாது. அந்த அவமானம் நம்முடைய தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான். யோசிச்சு பாருங்க. கரூர்ல 2-3 வாரத்திற்கு முன்பு 41 அப்பாவி பொதுமக்கள் கரூர்ல இறந்திருக்கிறாங்க. என்னங்க தப்புன்னாங்க? ஒரு கூட்டத்துக்கு வர்றாங்க, கூட்டம் பாதுகாப்பாக இருக்கும் என்கின்ற நம்பிக்கையில காவல்துறை அங்க இருப்பாங்க. 100 காவல்துறை கூட அங்கே பாதுகாப்புக்கு போடப்படவில்லை, 100 பேரு கூட. நேற்று பகுஜன் சமாஜ்வாடி கட்சியினுடைய முன்னாள் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவரை கொலை செய்த குற்றவாளி, நம்பர் 1 குற்றவாளி இறந்த பொழுது நேற்று அந்த குற்றவாளியினுடைய ஈம காரியத்திற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு எத்தனை பேரை பாதுகாப்பு போட்டாங்க தெரியுங்களா? 6 deputy commissioner, 3 joint commissioner, 42 inspector, 87 sub inspector, 1100 பேரை நேற்று ஆம்ஸ்ட்ராங்கனுடைய கொலை வழக்கில் குற்றவாளி ஒன்றாக இருந்தவனுக்கு நேற்று அத்தனை பேரை பந்தோபஸ்து கொடுத்திருக்கிறாங்க. ஆனா கரூர்ல 100 பேர். இதுலயே உங்களுக்கு தெரியும் திமுக ஆட்சியினுடைய அக்கறை எங்க இருக்கு, அவர்களுடைய கண்கள் எங்க இருக்கிறது என்பது தெளிவாக தெரியும். அன்பு சொந்தங்களே, ஆமாம், தமிழகம் மாறி இருக்கிறது, அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. என்ன மாறி இருக்கு? ஆட்சிக்கு வந்த பொழுது முதலமைச்சர் அவங்க வேட்டி கட்டினாங்க, இன்னைக்கு முதலமைச்சர் அவங்க பேண்ட் போடுறாங்க. இது மாறி இருக்கு. இது மாறி இருக்கா? மாறி இருக்கு. வேட்டி கட்டினவர் பேண்ட்டுக்கு மாறிட்டார். ஆனா வயசானதை காட்டக்கூடாது, கொஞ்சம் பேண்ட் போட்ட இளமையா தெரியும், முதலமைச்சர் பேண்ட் போடுறார். முதலமைச்சருடைய பேரன் ஸ்பெயின்ல ஃபுட்பால் விளையாண்டு இருந்த பேரன் 4.5 ஆண்டுகள் கழித்து தமிழகத்துல சினிமா நடிகராக அடுத்த படத்துல இன்பநிதி ஸ்டாலினை கொண்டு வந்திருக்கிறாங்க. 4.5 ஆண்டுகள்ல இது மாறி இருக்கிறது. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அடிக்கடி அவருடைய சமூக வலைதளத்துல பாத்தீங்கன்னா அவருடைய நாயோடு சேர்ந்து புகைப்படம் எடுத்து போடுவார். மக்களோட எல்லாம் புகைப்படம் போடவே மாட்டார். காலையில் நாயோட மட்டும்தான் போடுவார். ஒரு கருப்பு கலர் நாய். அந்த நாய் ஆட்சிக்கு வந்த பொழுது மீச கருப்பா இருந்தது. இப்ப அந்த நாய்க்கு மீச வெள்ளையா இருக்குது. இந்த 3 மட்டும்தான் தமிழகத்துல கடந்த 4.5 ஆண்டுகள்ல இந்த 3 மட்டும்தான் மாறி இருக்கு. வேட்டியிலிருந்து பேண்ட், ஸ்பெயின்ல ஃபுட்பால் ஆன போன பையன் இன்னைக்கு cinema hero, Red Giant production கம்பெனியினுடைய CEO. மீச வெள்ளையா இருந்த நாய் இன்னைக்கு மீச கருப்பா இருக்கு. இந்த மூன்றை தவிர தமிழகம் எங்கேயும் மாறவில்லை.
கொலை காடுகளாக, நகரத்திலிருந்து கிராமத்து வரை ஆணவ படுகொலைகளாக, பார்க்கின்ற இடத்திலெல்லாம் எட்டு திக்கிலும் கூட மக்கள் மாண்டு கொண்டிருக்கின்றார்கள். முதலமைச்சருக்கு அதை பத்தி கவலை இல்லை. அவருக்கு எங்கேயாச்சும் போய் இப்படி கை காட்டணும், 4 பேர் வரணும். அதே கரூருக்கு போவாரு. அங்கேயே 5 ஆண்டுகளுக்கு முன்பு மிக மோசமான அமைச்சர் செந்தில் பாலாஜி மிக மோசமானவர். அதே கரூருக்கு 5 ஆண்டுகள் கழிச்சு போய் இவரை விட உலகமாக உத்தமன் யாருமே இல்லை என்று சொல்வார். இன்னைக்கு இதெல்லாம் தாண்டி மக்களுக்கு நல்லது செய்யுங்கன்னா, இன்னைக்கு மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய பொதுமக்களை நாம யாரும் நோயாளி என்று சொல்லக்கூடாதாமா, மருத்துவ பயனாளி என்று சொல்லணுமா? என்னையா விஞ்ஞான கண்டுபிடிப்பு? நோயாளின்னு சொல்லிடாதீங்க, மருத்துவ பயனாளி. இதையே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களோ அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களோ மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜியை நாமளும் சாராய அமைச்சர்னு சொன்னா பிரச்சனை வருது. நீங்க பேரை மாத்தலாம், நாங்க மாத்தக்கூடாது. இது மட்டும்தான் தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. நோயாளின்னு கூப்பிடாதீங்க, மருத்துவ பயனாளி. அதையெல்லாம் தாண்டி அன்பு சொந்தங்களே, தன்னுடைய பெயரிலேயே திட்டங்களை அறிவிப்பது. 3 வருஷமா 4 வருஷமா என்ன சாதனை பண்ணிருக்கிறீங்க? கலைஞர் கருணாநிதி ஐயா பெயரில் ஒரு சாலைக்கு பேர் வைப்பாங்க. போர் அடிச்சு போனா 10 நாள் கழிச்சு கலைஞர் கருணாநிதி ஐயா பேர்ல ஒரு சிலை திறப்பாங்க. அதுவும் போர் அடிச்சு போச்சுன்னா கலைஞர் கருணாநிதி ஐயா பேர்ல விழா எடுப்பாங்க. அதுவும் போர் அடிச்சுன்னா கோபாலபுர கொத்தடிமைகள் அவர்களுக்கு அவர்களே பாராட்டு விழா நடத்துவாங்க. இந்த 4ஐ தவிர தமிழகத்துல 4.5 ஆண்டுகள்ல நடந்த ஒரு சாதனையை நீங்க சொல்லுங்க.